வணக்கம் மேர்களே ஏக்கியூஏ சீக்கிரம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம் சூரியகாந்தி விதை ஏலம் இது போன்ற தகவல்களை உடனுக்குடன் பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் இந்த தகவலை அனைவருக்கும் பகிருங்கள் திருப்பூர் குழுவிற்கு உட்பட்ட வெள்ளக்கோவில் ஒழுங்குமுறை விற்பனைக் கூடத்தில் எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வியாழக்கிழமை மின்னணு முறையில் நடந்த ஏலத்திற்கு முப்பத்தி ஆறு விவசாயிகள் இருபத்தி ஏழாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஒரு கிலோ சூரியகாந்தி பூ விதைகளை விற்பனைக்கு கொண்டு வந்திருந்தனர் அவை முப்பத்தி ஆறு குவியிலாக பிரிக்கப்பட்டு திருப்பூர் விற்பனை குழுவின் முதுநிலை செயலாளர் அவர்களின் முன்னிலையில் ஏலம் விடப்பட்டது ஏலத்தில் ஏழு வியாபாரிகள் பங்கு பெற்று பதினோரு லட்சத்தி எழுபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ரூபாய்க்கு சூரியகாந்தி புவிதைகளை மின்னணு ஏலத்தில் கொள்முதல் செய்தனர் தரத்திற்கேற்ப ஒரு கிலோ சூரியகாந்தி பூவிதை குறைந்தபட்சம் முப்பத்தி ஒன்பது ரூபாய் நாற்பத்தி இரண்டு காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ நாற்பத்தி ஏழு ரூபாய் அறுபத்தி இரண்டு காசுகள் வரை மின்னணு ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது சூரியகாந்தி பூ மின்னணு ஏல ஏற்பாடுகளை வெள்ளக்கோவில் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தின் கண்காணிப்பாளர் திரு சி மகிடிசுவரன் அவர்கள் செய்திருந்தார் மேலும் தகவல் பெற கண்காணிப்பாளர் அவர்களை ஒன்பது ஏழு எட்டு ஆறு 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 ஐந்து ஒன்று ஐந்து இரண்டு என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம் தங்களுக்கு மேலும் ஏதேனும் தகவல் தேவைப்பட்டால் கீழே கமெண்ட் செய்யுங்கள் நன்றி வணக்கம்